இன்றைய தங்கம் விலை இன்றைக்கி காலையில் நிலவரப்படி 24 கேரட் தங்கம் ஒரு கிராமிற்கு 135 ரூபாய் அதிகமாகி ஒரு கிராம் விலையானது 12,229 ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கம் விலை 97,832 ரூபாய்க்கும் விற்பனையாச்சு. இதே இது மாலை நிலவரப்படி ஒரு கிராமானது 12,344 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கமானது 98,752 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கி 2,000 ரூபாய் அதிகமாக விற்கிது. இந்த 22 கேரட் ஆபரண தங்கமானது இன்றைக்கி காலை நிலவரப்படி ஒரு கிராமானது 11,210 ரூபாய்க்கு விற்றுச்சு. அதாவது 135 ரூபாய் அதிகமாச்சு நேற்றைய விலையை விட. 8 கிராம் தங்கம் வந்து 89,680 ரூபாய்க்கு காலையில் விற்பனையாச்சு. இதே இது மாலை நிலவரப்படி ஒரு கிராம் தங்கமானது 11,325 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கமானது 90,600 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இதுவும் நேற்றைய விலையை காட்டிலும் 2,000 ரூபாய் அதிகம். வெள்ளி விலை இன்றைக்கி 1 ரூபாய் அதிகமாச்சு கிராமுக்கு. ஒரு கிலோ வெள்ளியானது 1,66,000 ரூபாய்க்கு விற்பனையாகுது.